Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நமக்கு நல்ல விஷயங்களாக காத்திருக்கிறது, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் மூலமாக நாம் இப்போ பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசியை நீங்க வந்து அதற்குண்டான பலன்கள்லாம் பார்த்துக்கிட்டு உங்க ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை. டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காத்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை காத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ள நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில் சூரிய பகவான் இருக்கிறாருங்க. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். வீடு கட்டக்கூடிய விஷயங்களை வந்து கனவாக வைத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது வீடு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. கட்டின வீட்டை வாங்குவீங்க அல்லது நீங்கள் வந்து இப்பொழுது வீடு கட்டுவதற்கான நல்ல உதவிகளை நல்ல ஆலோசனைகள் கிடைக்கப்பெறுவீங்க. ஸோ அந்த மாதிரியான நல்ல சூழல் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அசைய சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் நல்ல ஒரு தருணம் இது. ஸோ அதன் மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்த்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே நீங்கள் ஏதாவது சொத்துக்களை விற்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் விற்கலாம். அதற்குண்டான நல்ல வழிமுறைகளை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறப்பாக அது கை கொடுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்குவீங்க. அந்த மாதிரி தேவைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைத்து குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. உங்களுடைய அம்மா, அதாவது தாயோட ஆரோக்கியத்தில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைக்கு சொசைட்டியில் சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல செல்வாக்கான ஒரு நாளாகவே அமைகிறது. வியாபாரத்தில் கொஞ்சம் மீடியமான லாபம் கிடைத்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த தினம் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. உங்களது கருத்துக்களை வெளியிடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. எந்த இடத்துல பேசுறீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு தாங்க பேசணும். தேவையில்லாத இடங்களை தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாது. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சோசியல் மீடியாவில் நம்ம ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அல்லது தேர்ந்தெடுத்து வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். எந்த விதமான கடினமான வார்த்தைகளையும் கடுஞ்சொற்களையும் கூறிவிட வேண்டாம். புதிய முயற்சிகள் நிறைய செய்வதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். நிறைய ஆதாயம் பெற முடியுங்க. அதனால் நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்களது தாய் மாமன் வழியில உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படுங்க. அல்லது எந்த விதமான மாமாவாக இருந்தாலும் சரிங்க, அந்த மாமா வழியில உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை இருக்குங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆதரவு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இந்த தினம் நீங்கள் திட்டமிட்டு ஒர்க் பண்ணணுங்க. நேர மேலாண்மையோட ஒர்க் பண்ணணும். இல்லைன்னா தேவையில்லாத அலைச்சல்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிவிடும். எனவே எந்த நேரத்தில் எதை செய்யணும், எதை வந்து முதல்ல செய்யணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியம். குடிக்கும் போது சாப்பிடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருந்தீங்கன்னா நோயில சிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. நிதி ரீதியாக இன்னைக்கு கொஞ்சம் வலுவாக நீங்க இருப்பீங்க. இருந்தாலும் நிறைய பணம் உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் குடும்பத்தை பற்றின சில ரகசியமான செய்திகள் உங்களுக்கு வந்து இன்னைக்கு தெரிய வரலாம். அதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எத்தனை நாள் இந்த விஷயம் நமக்கே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சில ஆச்சரியமான விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் குடும்ப வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனதை வென்ற அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் இயற்கை அழகினால் நீங்கள் மயங்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நல்லா ரொமான்ஸ் மிக்க உணர்வுகளை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். சின்ன சின்ன சுற்றுலா தலங்களுக்கு உங்க காதல் வாழ்க்கை துணையோட நீங்கள் சேர்ந்து இந்த தினம் உங்க காதலர்களோட சேர்ந்து நீங்க வெளியில போறது நல்லது, அவுட்டிங் போறது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் மாணவர்கள் கொஞ்சம் படிப்புல கவனம் செலுத்துங்க. மொபைல் பார்த்துட்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. பொழுதுபோக்குகளை குறைச்சிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மதம் சம்பந்தமான காரியங்கள்ல உங்க மனம் இன்னைக்கு தாராளமாக ஈடுபடும். அதனால உங்களுக்கு சில அனுபவங்கள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய இந்த உறுதித்தன்மை மூலமாக நிறைய பாராட்டுகளை நீங்க பெற முடியுங்க. ஏன்னா எந்த காரியங்கள் எடுத்தாலும் மன உறுதியோடு செயல்படுவீங்க. அதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வெற்றிகளை உங்களால் பெற முடியும். உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய உறுதியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் தொலைபேசி வழி தகவல் மூலமாக சந்தோஷம் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தொலை தூரத்திலிருந்து வந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களது வருமானம் திருப்திகரமாக அமைகிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதன் மூலமாக இருக்கிறது. நீங்கள் விரும்பிய காரியத்தை நீங்கள் நினைத்தபடியே முடிக்க முடியுங்க. எனவே நினைத்த காரியங்களை நினைத்தபடியே முடிக்கும் போது உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆனந்தமும் வேற லெவலில் பெருகும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் ஸ்பெஷலான ஏதாவது விஷயங்களை கிடைக்க பெறுவீங்க. சில இனிமையான சர்ப்ரைஸ் உங்க குடும்ப வாழ்க்கையில் இன்னைக்கு கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்களை உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு செய்து தருத்து உங்களை வந்து ஆச்சரியப்படுத்துவாருங்க. ஸ்பெஷலான சில விஷயங்களை உங்களுக்கு செய்து தரதுனால இல்லற வாழ்க்கையில தித்திப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது பயன்படுத்தி கொண்டு நிறைய பணத்தை உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். அதில் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. குடும்ப உறுப்பினர்களோடு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைத்து அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல செய்திகளை வந்து சேர்றதுனால அதன் மூலமும் மகிழ்ச்சிகள் உண்டு. வீணான அலைச்சல்களை தவிர்க்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணணும். எந்த காரியத்தை எப்போ முடிக்கணுங்கிற பிளானிங்கோட ஒர்க் பண்ணும்போது சில அலைச்சல்களை உங்களால் வந்து கண்டிப்பாக தவிர்க்க முடியுங்க. புதுசாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கு உகந்த ஒரு நாளுங்க. அசையா சொத்துக்களை வாங்குறதோ விற்கிறதோ தாராளமாக செய்யுங்க. நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத அலைச்சல்களை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். உங்களது அம்மா தாயோட ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் நீங்கள் அலட்சியம் இல்லாமல் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். அனுசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் வழியில் அனுகூலம் இருக்குங்க. குறிப்பாக உங்கள் மாமன் வழியில உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படும். ஏகப்பட்ட புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுறதுக்கு உகந்த ஒரு நாளுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு புதிய முயற்சிகளை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழல் இருக்கிறது. நல்ல உதவிகள் நிறைந்த ஒரு சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கான ஒரு நாளுங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயரக்கூடிய நல்ல நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு சொசைட்டியில் மதிப்பு உயருங்க. உங்க கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது கொஞ்சம் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசினால் போதுமானது. வியாபாரத்தில் மத்தியமான ஒரு மீடியமான லாபம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளாக சொசைட்டியில் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.